Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel Jega Life. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க அப்படி சொல்லி நம்புகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அண்ட் நீங்கள் கேட்ட நிறைய ரெசிபிஸ் வந்து இந்த வீடியோவில் இருக்கும். நானுமே கடைசி ஒரு 2 மாதமாக ரெகுலராக வீடியோஸ் போடாமல் விட்டுட்டேன். யூடியூப் என்னோட ரொம்ப பழைய வீடியோஸ்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்களா என்னன்னு தெரில. ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி, 3 இயர்ஸ்க்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்லலாம் வந்து நிறைய கமெண்ட்ஸ் வருது. அண்ட் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா பிசிஓடி எனக்கு வந்து க்யூர் ஆயிடுச்சா இல்லை திரும்ப வருதா அந்த மாதிரி கொஷின்ஸ் தான் வந்து ரெகுலராக வருது. உண்மையை சொல்லணும்னா நானுமே வந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி பிசிஓடி பிரச்சனை வேறு யாருக்காவது இருக்குது, அவங்களுக்கு க்யூர் ஆயிடுச்சா அந்த மாதிரி தான் வந்து நிறைய சர்ச் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்களுக்கு க்யூர் ஆயிடுச்சுன்னு சொல்லும்போது நமக்குமே வந்து ஒரு பெரிய ஆறுதலாக இருக்கும் இல்லையா? அதே மாதிரி எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் ஃபஸ்ட்டு பேபி வந்து பிசிஓடி பிரச்சனை திரும்ப வரல. நான் அப்பப்போ ஒரு 2 இயர்ஸ்க்கு ஒன்ஸாவது வந்து ஃபுல் பாடி செக்கப்பில் வந்து அந்த ஸ்கேனுமே பண்ணுவாங்க. ஸோ இப்போ வரைக்குமே வந்துட்டு எனக்கு அந்த பிரச்சனை திரும்ப வரலை. ஸோ பிஃபோர் ப்ரெக்னென்சி இருந்தது தான். நீங்கள் வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா உங்களை நம்புங்க. ஸோ ஒரு 3 மாதத்துக்கு வந்து நம்ம இதை ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹெல்தி லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் பாடியே வந்து உங்களுக்கு க்யூர் பண்ணிடும். அண்ட் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க நைஃபை பற்றி சில பேர் டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது வாங்க வேணான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இது வாங்கும்போது ஒரு செட் ஆஃப் 6 வாங்கினேன். அதில் 3 மட்டும்தான் வந்து நம்ம ரெகுலர் யூஸ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. மித்ததெல்லாம் வந்து பட்டர் நைஃப், ஃப்ரூட்ஸ் கட் பண்ணுறது, ப்ரெட்டை கட் பண்ணுறது, இந்த மாதிரி தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அது வந்து ரெகுலராக நான் யூஸ் பண்ணுறதில்ல. மித்த 3 நைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ப்னஸ்லாம் வந்துட்டு ரொம்ப பயங்கரமாக தான் இருக்கும். நான் கொஞ்ச நாளாக வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் மட்டும் கட் பண்ணுறதுக்கு நைஃப் யூஸ் பண்ணிவிட்டு அந்த ஷார்ப்னஸ் வந்து கொஞ்சம் கம்மியானதுக்கப்புறம் தான் வந்துட்டு வெஜிடபிள் கட் பண்ணுறதுக்குலாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வாங்கி கண்டிப்பாக ஒரு 1 இயர்க்கு மேலே இருக்கும். நீங்கள் அக்ரோ நைஃப் செட்டுன்னு போட்டாலே வந்து ஆன்லைனில் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் நைட் டின்னருக்கு வந்து காலிஃப்ளவர் மட்டும் வச்சு சூப்பராக ஒரு செட்டிநாடு கிரேவி பண்ணிடலாம். இது டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். காலிஃப்ளவரோட ஸ்மெல் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஃபஸ்ட்டு காலிஃப்ளவர் க்ளீன் பண்ணுறதுக்காக அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி சுடுதண்ணியில் போட்டு நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். திரும்ப ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு சில்லி பவுடர், மஞ்சத்தூள், உப்பு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சிருந்தோம்ல காலிஃப்ளவர் அதையும் போட்டு நல்லா வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஃப்ரை பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 to 7 minutes வந்து நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஸோ மேலே இருக்கிற அந்த சாஃப்ட்னஸ்லாம் போயிட்டு கிறிஸ்பியாக அது மாறும்ல, அந்த அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட உருளைக்கிழங்கு, பட்டாணி அந்த மாதிரி வெஜிடபிள்ஸும் சேர்த்துக்கலாம். இல்லை ப்ளெயினாக செஞ்சாலும் நல்லாயிருக்கும். ஃபைனலாக கொஞ்சமாக கருவேப்பிலை மட்டும் சேர்த்து நல்லா வதக்கி தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டேன். இது கூட இதுக்கு ஒரு மசாலா பேஸ்ட்டும் அரைக்கணும். அதுக்காக ஒரு பெரிய வெங்காயம் இருந்தது, அதை வந்து நல்லா நீல வாக்கில் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அண்ட் இதில் தேங்காய் எதுவுமே யூஸ் பண்ண போகிறது இல்லை. அதனால் நம்ம நைட் ப்ரிப்பேர் பண்ணி வச்சோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு மார்னிங் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ஸோ ஒரு வெங்காயத்தை நல்லா வதக்கி மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது கூட வந்து உங்ககிட்ட முந்திரி பருப்பு இல்லைன்னா பொட்டுக்கடலை எது இருக்கோ அதை வந்து சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை இருந்ததுனால அது ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது கூட கொஞ்சமாக சில்லி பவுடர், கரம் மசாலா, மல்லித்தூள், 2 பெரிய சைஸ் தக்காளியை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா பழமாக இருக்க தக்காளியாக சேர்த்து நல்லா ஒரு ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். திரும்ப அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு பெருஞ்சீரகம், பிரியாணி இலை, பட்டை கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் அனீஸ் இதெல்லாம் போட்டு நல்லா வதங்கினோடனே ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். அது கூட நம்ம டேரெக்டாக அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். என்கிட்ட வேறு எதுவும் வெஜிடபிள்ஸ் இல்லாததுனால குடமிளகா இருந்தது, அதையும் சேர்த்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருந்த காலிஃப்ளவரையும் சேர்த்துக்கலாம். இது பண்ணிகிட்டு இருக்கும்போதே மறந்துடுவோம் அப்படின்னு சொல்லி ஆப்பத்துக்கும் வந்து மாவு ஊற போட்டுட்டேன். ஆப்பத்துக்கும் சரி பணியாரத்துக்கும் ரெண்டுத்துக்குமே வந்து ஒரே மாவு தான் நான் யூஸ் பண்ணுவேன். 2 டம்ளர் நம்ம பச்சரிசி எடுத்தோம் அப்படின்னா 2 டம்ளர் இட்லி அரிசி, அதுக்கு 1 டம்ளர் உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம், இது எல்லாத்தையும் வந்து நல்லா ஊற வச்சு மிக்சிலே வந்து நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கிரேவி நல்லா திக்காக இருக்குது. இதை நம்ம வந்து சப்பாத்தி இதுக்கெலாம் யூஸ் பண்ணலாம். இன்றைக்கி தோசைக்கு தான் வந்து இது சைட் டிஷ்ஷாக எடுத்துக்க போகிறேன். ஸோ இது வந்து நல்லா பாயில் ஆகு சிம்மில் வச்சுட்டு 5 நிமிஷம் பாயில் பண்ணாலே எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடும். ஃபைனல் தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்துருக்கேன். ஒரு சில சாப்பாடை பார்த்தா இப்போவே செஞ்சு சாப்பிடணுன்ற ஒரு ஃபீல் வரும். நான் வந்து இன்றைக்கி டின்னர் சாப்பிட வேணாம் அந்த மாதிரி தான் நினச்சிருந்தேன். ஆனால் கிரேவியில் வந்து ஸ்மெல்லுமே வந்துட்டு ரொம்ப நல்லா வந்திருந்ததுனால நைட் டின்னருக்கு நானுமே வந்து 2 தோசை ஊற்றிக்கிட்டேன். பாப்பா வந்து சீஸும் முட்டையும் சேர்த்து போட்டு அவள் வந்து சீஸ் ஆம்லேட் தோசை கேட்டிருந்தா.
சமிக்கு வந்து ஆம்லேட் சீஸ் தோசை. உனக்கு எத்தனை தோசை வேணும்? சின்னதாக இருக்கு, 2 சாப்பிட்றீங்களா?
ஓகே.
ஊட்டி விடவா? பிச்சு போடவா? சமி உனக்கு பிச்சு போடவா?
சமியோட ஃபேஸை பார்த்தாலே ஒரு விதமான கோவம் உங்களுக்கு தெரியும். கிரேவி வந்து பிளேட்டில் வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தா, சரி எப்படி இப்படியே விட்டால் பழக மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பிளேட்டில் கொஞ்சமாக வச்சுருந்தேன். அதுக்கு வந்து மேடம் கோச்சிக்கிட்டாங்க. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீக்குக்கான மெனு தான் வந்து எழுதிட போகிறேன். ஸோ எல்லாமே வந்து எழுதிட்டேன் அப்படின்னா அந்த வீக்குக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் தேவைன்னு நான் வந்து கீழே நோட்ஸில் எழுதி வச்சுருவேன். அதை பார்த்து இவருமே வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருவாங்க. அண்ட் வாரத்தில் ஒரு நாள் வந்துட்டு எப்படியும் வந்து நான் பிரேக் எடுத்துப்பேன். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை வந்துட்டு சாம்பாரும் பொட்டேட்டோ மட்டும்தான் போட்டிருக்கேன். அன்றைக்கி வந்து எனக்கு வேறு எந்த வேலையும் கிடையாது. ரைஸு தோசை ஊற்றுறதோ இட்லி ஊற்றுறதோ அது வந்து அவர் பார்த்துப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்துட்டு வீக்லி 1 டே மட்டும் அவர் வந்து குக்கிங் எடுத்துப்பாங்க. மித்த 6 டேஸ் வந்து நான் எடுத்துப்பேன். இந்த மாதிரி தான் ஷேர் பண்ணி பார்த்துக்குறோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் அவர் ஆஃபீஸ் போகணும் இல்லையா, குழந்தைங்களுக்கு வந்து இந்த வாரத்தோட ஸ்கூலும் முடியுது. அடுத்த 40 டேஸ் வந்து அவங்களுக்கு லீவு தான். ஸோ இவர் வந்து ஆஃபீஸ் போகணும், பாப்பாவும் வந்து லன்ச் எடுத்துகிட்டு போவான்றனால தக்காளி சாதம் தான் பண்ணுறேன். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவையாவது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணதில்லை அப்படின்னா நான் குக்கரில் டைரெக்டாக வைக்க போகிறதில்ல. சாதம் வந்து தனியாக வடித்து வச்சுருக்கேன்.
குக்கரில் வந்துட்டு போட்டு கிண்டுறதுக்கு வந்து வசதியாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக எண்ணெயில் ஜீரகம், ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். அது கூட 2 பச்சை மிளகாவை குக்கரில் வந்து வதக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து மிக்ஸி ஜாரில் 3 பெரிய சைஸ் தக்காளி, அது கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்து போட்டு நல்ல ஒரு ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். தக்காளி சாதத்துக்கு எப்பயுமே வெங்காயம் வந்து கம்மியாக இருக்கணும், தக்காளி நிறையா இருக்கணும். நான் 1.5 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து இந்த மாதிரி 3 தக்காளி கரெக்டாக இருக்கும். தக்காளி வந்து ஓரளவுக்கு வெந்தோடனே அது கூட சில்லி பவுடர் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு தண்ணி வந்து ஃபுல்லாக வத்திரக்கூடாது, அந்த தக்காளியோட பேஸ்ட் வந்து இருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு சிம்மில் ஒரு 2 நிமிஷம் வச்சு ஃபைனலாக வந்து உப்பு, லெமன் ஜூஸ் வந்து பாதி லெமன் ஜூஸ் மட்டும் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சுருந்தோம் இல்லையா 1.5 டம்ளர் சோறு, அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட தக்காளி சாதம் ரெடி. நீங்கள் வந்து சோறு வடிக்கவே மாட்டீங்க அப்படின்னா டைரெக்டாக சாப்பாடு அரிசியை வந்து குக்கரில் போட்டு 3 டம்ளர் தண்ணி ஊற்றி கூட வைக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும், ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும். நம்ம வந்து டிஃபன் பாக்ஸ்க்கெலாம் வந்து வச்சு விட்றதுக்கு வந்து ரொம்ப எம்மியாக இருக்கும். இதுக்கு வந்து 2 பேர் தயிர் வெங்காயம் எடுத்துப்பாங்க, 2 பேர் வந்து உருளைக்கிழங்கு எடுத்துப்பாங்க. அதனால் அதையுமே பண்ணி வச்சுட்டேன். அண்ட் வீட்டில் 1 லிட்டர் பால் இருந்தது. இதை வச்சு சூப்பராக நீங்கள் 90ஸ்லலாம் வந்து குல்ஃபி ஐஸ்கிரீம் சாப்பிட்டீங்க அப்படின்னா அப்படியே பால்கோவாவை சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா, அதே குல்ஃபி ஐஸ்கிரீம் தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இதுக்கு 1 லிட்டர் பால் இருந்தாலே போதும். நான் வந்து திக்காக இருக்கணுன்றனால பேக்கெட் பால் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம சிம்லையே வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு பாயில் பண்ண விட்டோம் அப்படின்னா அப்படியே பாதியாக வத்திரும் இல்லையா, அந்த அளவுக்கு சுண்டை வச்சு எடுத்துக்கலாம். என்கிட்ட இந்த பேன்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஹாஃப் லிட்டருக்கும் வந்துட்டு அங்கே மெஷர்மெண்ட்ஸ் போட்டிருப்பாங்க. அதனால் 1/2 லிட்டர் வர அளவுக்கு நான் வந்து பார்த்துட்டு தான் வந்து கிண்டிகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி இல்லை அப்படின்னா 4 டம்ளர் பால் வந்து 2 டம்ளருக்கு வத்திச்சா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி ஃபைனலாக பார்த்துக்கோங்க. மேலே வந்து பாலாடை இருந்தாலும் வந்து அதை எடுத்து விட்டு ஃபுல்லாத்தையும் சேர்த்து போட்டே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கலாம். இது செஞ்சிட்ருக்கும் போதே அப்படியே எனக்கு சின்ன வயசு ஞாபகம் தான் வரும். பால்கோவாவாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து ஐஸ்கிரீமாக பண்ணணுன்னாலும் சரி, இந்த மாதிரி தான் வந்து நாங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்ருப்போம். இதுக்கு மெயினாக ஒரு முட்டை தேவைப்படும். ஐஸ்கிரீமில் முட்டையா அப்படின்னு தான் நீங்கள் நினைப்பீங்க. நானுமே ஸ்டார்டிங்கில் அப்படி தான் நினச்சேன். ஆனால் முட்டையோட மஞ்சக்கருவை எடுத்து தான் வந்து நம்ம இந்த ஐஸ்கிரீமே பண்ணோம். பயப்படாதீங்க, அப்படியே பச்சையை யூஸ் பண்ண மாட்டோம். அதையுமே வந்து நல்லா குக் பண்ணிடுவோம். ஸோ முட்டையோட மஞ்சக்கருவை மட்டும் ஒயிட்டோட மிக்ஸ் ஆகாமல் கையிலே வந்து போட்டிங்க அப்படின்னா அது தனியாக ஃபில்டர் ஆகிடும் இல்லையா. 3 மஞ்சள் கருவை மட்டும் தனித்தனியாக நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இதுக்கு 3/4 கப் கிட்ட ஒயிட் சுகர் சேர்த்துக்கலாம். ஒயிட் சுகர் சேர்க்க மாட்டிங்கன்னா நாட்டு சக்கரை ஆட் பண்ணலாம். ஆனால் அது ஃபைனலாக நீங்கள் இறக்கிட்டு ஆட் பண்ணுங்கள். ஏன்னா இப்போவே ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா பால் தெரிஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ 3/4 கப் சுகரோட 3 மஞ்சள் கருவையும் சேர்த்து நல்லா வந்து பீட் பண்ணணும். ஸ்டார்டிங் வந்து நல்ல மஞ்சள் கலரில் லெமன் எல்லோ கலரில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பீட் பண்ண பண்ண ஒயிட் கலரில் ஆகும். ஸ்பூனை வச்சே நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணாலே போதும்.
நான் பால் வற்றினதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி தான் வச்சுருந்தேன். பாலுமே வந்து இப்போ ஓரளவுக்கு நல்லா ஆறி இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து நம்ம முட்டையும் சுகரும் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். பால் வந்து வார்மாக இருக்கிறதுனால அந்த சுகருமே வந்துட்டு டக்குன்னு கரைஞ்சிடும். ஆனால் இந்த முட்டை மிக்சரை வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் திரும்ப 2 ஸ்பூன் போடணும். அட் அ டைம் போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா முட்டையும் வந்துட்டு வேக ஆரம்பிக்கும் இல்லையா? ஸோ அது வந்து நல்லா இருக்காது. இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்பூனாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறப்ப தான் முட்டையோட ஸ்மெல்லும் பாலில் இருக்காது. இதில் முட்டைக்கு பதிலாக மில்க் மேட் சேர்க்கலாம், இல்லாட்டினா கஸ்டர்ட் பவுடர் சேர்க்கலாம். ஆனால் அதோட ப்ரொப்போர்ஷன் வந்து வேறு மாதிரி இருக்கும். மில்க் மேட் சேர்க்குறப்போ சுகர் வந்துட்டு தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் இதுவும் அதுவும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஸோ ஃபைனலாக வந்து எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணி நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நல்லா சிம்மில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா முட்டையும் இருக்கு இல்லையா? ஸோ முட்டையும் ஆல்ரெடி பாலும் வந்து நல்லா வற்றி போயிருக்கு. ஸோ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் தான் அடி பிடிக்காது, அந்த அளவுக்கு வந்து தெரிஞ்சும் போகாது. நான் கரெக்டாக சிம்மில் ஒரு 5 நிமிஷம் மட்டும் வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாலும் வந்து நல்லா பால்கோவா பதத்துக்கு திக்காக இருக்குது. ஸோ இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாலை வந்துட்டு அப்படியே ஒரு ஃபில்டரில் ஆட் பண்ணி நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு பெரிய ஃபில்ட்ரு உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு 10 செகண்ட்ஸ்க்கு அரைச்சிங்கனாலே நல்லா வந்து அது ஸ்மூத் பேஸ்ட் ஆகிடும் இல்லையா? அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணுறதுனால நம்ம பால் ஆடெல்லாம் வந்துட்டு நீள நீளமாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் எல்லாமே வந்துட்டு சேம் கன்சிஸ்டன்சியில் ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஃபைனலாக வந்து மேலே காஃபி இருக்கு இல்லையா, அதோட வாட்ரு மட்டும் ஆட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி காஃபி இல்லாட்டினா வெண்ணிலா எசன்ஸ், உங்களுக்கு என்ன எசன்ஸ் பிடிக்குதோ அதை ஆட் பண்ணி ஃப்ரீசரில் வச்சு எடுத்து நான் நைட்டு வந்து செஞ்சு வச்சேன். ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுத்து பார்த்தப்போ நல்ல ஒரு க்ரீமி டெக்ஸ்சரில் இருந்தது. சில ஐஸ்கிரீம்லாம் செய்யும்போது அது பார்த்திங்கன்னா கிறிஸ்டலைஸ் ஆயிரும். அது வந்து அடிக்கடி வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு திரும்ப வந்து நம்ம பவுலில் ஊற்றி வைக்கணும். அந்த மாதிரிலாம் இடையில வந்து மிக்சியில் அரைக்கணும்னு அவசியம் இல்லை. ஃபைனலாக நம்ம பண்ணுறோமா, அதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணுறோம், இல்லாட்டினா மிக்சியில் அரைச்சி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சாலே வேலை முடிஞ்சிடும்.
சூப்பராக இருக்குது, சான்ஸே இல்லை. நம்ம குல்ஃபி வாங்கி சாப்பிடுவோம்ல, எக்ஸாக்டாக அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.